அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு விருந்தோம்பல் பற்றியான ஒரு சிறு பார்வையை நாம் பார்ப்போம். விருந்தோம்பல் என்பது காலம் காலமாக தமிழர்களின் பண்பாடாக கருதப்படுகின்றது. ஆம், விருந்தோம்பல் விருந்தினர்கள் வீட்டுக்கு வந்துவிட்டால் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை மறைத்து சுமூகமாக இருந்து கொண்டு அவர்கள் செல்லும் வரை மகிழ்வாக அவர்களை கவனித்து அனுப்புவது என்பது எங்களுடைய மிகச்சிறந்த ஒரு விடயமாக எங்களுடைய தமிழர்களின் வீடுகளில் அதிகமாக நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. விருந்தோம்பல் எனும்போது நாங்கள் பல வகையான காய்கறிகளையும் மாமிச உணவுகளையும் வைத்து விதவிதமான உணவுகளை படைத்து கொடுப்பது என்பது மட்டுமல்ல, முதலில் விருந்தினர்கள் எங்களுடைய வீடுகளுக்கு வரும்போது புன்னகையால் அவர்களை வரவேற்பதே மிகப்பெரிய விடயம். ஏனென்றால் அவர்கள் எங்களுடைய முகம் பார்த்தே இவர்கள் எங்களை வரவேற்கிறார்களா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வார்கள். அதனால் எப்பொழுதுமே விருந்தினர்கள் வரும் வருகையின் போது நாங்கள் புன்னகையுடன் காண இருப்போம். அத்துடன் விருந்தோம்பல் எனும்போது நாங்கள் ப எங்கள் எங்களிடம் இருப்பதை மிகவும் அன்பாகவும் அனுசரணையாகவும் அதாவது அக்கறையோடும் கொடுக்கும் போது அவர்கள் மகிழ்வார்கள். ஏனென்றால் நாங்களுமே ஒரு வீட்டுக்கு ஏதோ ஒரு காரணங்களுக்காக செல்லும் போது உணவு அருந்த வேண்டும் என்ற நோக்கத்தில் செல்லாவிட்டாலும் நாங்கள் பசியுடன் இருக்க வேளையில் அல்லது நாங்கள் உணவு வேளையில் நாங்கள் சென்றால் அவர்கள் எங்களை விருந்து விருந்து உபச்சாரம் செய்வார்கள். நாங்கள் அந்த விருந்துக்காக செல்வதில்லை, அந்த நேரம் அமைந்துவிடும். ஆனால் அங்கே போகும்போது அவர்கள் முகத்தை சுளித்து கொண்டு அல்லது கோபமாகவோ அல்லது வேண்டா வெறுப்பாகவோ வரவேடு வரவேற்றால் எங்களுடைய மனம் காயப்படும் அல்லவா? அதுபோல தான் நாங்களும் எங்களுடைய வீட்டுக்கு யாராவது வந்தால் அவர்களுடைய அவர்கள் வரும்போது இப்படி இருக்காமல், முகத்தை உருண்டு வைத்து கொண்டு இருக்காமல் மகிழ்வாக ஒரு சிறு புன்னகையுடன் வரவேற்று எங்களுடைய இருப்பதை கொடுத்து விருந்தோம்பலை கொடுத்து நாங்கள் அனுப்புவோம். ஏனென்றால் எங்களுடைய காலங்காலமான எங்களுடைய பண்பாடு என்பது விருந்தோம்பல் என்பது. ஏனென்றால் முகம் பார்த்தே இவர்கள் உணவுண்டார்களா பசியுடன் இருக்கிறார்களா என்பதை கூறக்கூடிய ஒரு பாரம்பரியத்தை கொண்டவர்கள் தமிழர்கள். அந்த பாரம்பரியத்தை நாம் எப்பொழுதுமே விட்டுவிடக்கூடாது. எங்களுடன் மட்டுமல்ல எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாங்கள் இதை பழக்கி கொடுக்கவே வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய பிள்ளைகள் அதிகமாக உறவினர்கள் வந்தால் கூட முன்னால் வந்து கதைப்பதற்கு கூட அச்சப்படுவார் அச்சப்படவில்லை, அவர்கள் கதைக்க மாட்டார்கள், அவர் அப்படிதான் என்பதை பெற்றோர்கள் பெருமையாக கூறுவதை நாம் கேட்டிருக்கிறோம். அது தவிர்க்கப்பட்டு எங்களுடைய சில பழக்க வழக்கங்களை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் கடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது என்னுடைய சொந்த பதிவாக கருத்தாக இருக்கிறது. உங்களுக்கு சரி என்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பேன். அதுவரை விடைபெறும் நான் உங்கள் Thamarai. நன்றி, வணக்கம்.